ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். என்னுடைய சிறு வயதில் எனக்கு படிப்பு ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எங்கள் தகப்பன் தாய்க்கு அது ஒரு முள், நிறைய முள் அவங்களுக்கு இருந்தது. இதில் என்னை குறித்ததான முள் இது ஒன்று. இவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், படிக்க தெரியலையே, படிப்பு இவனுக்கு சுத்தமாக வருது, அவமானம், அசிங்கம், கேவலம். அவன் பள்ளிக்கூடத்திலே வேலை செய்ததுனால இந்த ஒரு அவமானத்தினால் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது கூட வேலை பார்த்த எங்கள் தகப்பனார் கூட வேலை பார்த்த ஒரு ஊழியர், அவரும் நம் பாஸ்டரை போல வேலை செய்து கொண்டு ஊழியம் செய்து கொண்டு இருந்தார். அப்போ அவர் சொன்னார், உங்கள் மகனை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் மகனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கி நம்மளும் நிறைய பேரை பார்த்து அப்படி சொல்கிறோம்ல, அப்படியே தான் அவரும் எங்கள் தகப்பனுடைய சூழ்நிலையில் வந்து சொல்கிறார். ஆனால் அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார். அல்லேலூயா. அவர் மரித்து தேவராஜ்யத்துக்கு போயிட்டார், ஆனால் அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிறார். தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு ஆத்தும பாரம் நமக்குள்ளே இருக்கணும்.